கட்சியில ஆக முடியும்னு சொல்லக்கூடாது.
சோ வெவ்வேறு இருந்தாலும் இந்த ஒரே ஒரு பாயிண்ட்ல இணைந்த மாதிரி இவங்களும் இணைஞ்சிருக்காங்க.
ஒரு பொது கொள்கையில ஒன்னா இருக்கிறாங்க.
ம்.
அது போலதான் இவங்களுக்கும் நம்ம பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் கொள்கையில மிகப்பெரிய வேறுபாடு
கரெக்ட். ஆனா இங்க என்ன சிக்கல்னா, இப்ப நீங்க சொல்ற திமுக போல இவ்வளவு கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும், இவ்வளவு சித்தாந்த முரண்பாடுகள், சித்தாந்த முரண்பாடுகள்ன்றது அவங்கவுங்க கொள்கையில வேறுபாடு இருந்தாலும் மக்களை கன்வின்ஸ் பண்ணி அவங்களால அந்த கூட்டணியை ஒரு இன்டாக்டா ஒரு கெமிஸ்ட்ரியோட கிரவுண்ட்ல ஒர்க் பண்ண முடியுது இல்ல. அந்த இடத்துல ஸ்டாலின் எடப்பாடியை விட ஒரு படி மேலதானே இருக்காரு.
இல்லையே. அதை தான் சொல்ல வரேன் நான். இப்போ அதிமுக நான் சொன்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்து சதவீத ஓட்டு அதிகமாச்சு.
ஆட்சி வரல சார், ஆட்சி போயிடுச்சு சார், வாக்கு சதவீதத்துல விடுங்க, இடம் கிடைக்கல, ஆட்சி போயிடுச்சு.
இல்ல இல்ல சொல்லி முடிச்சிடறேன், சொல்லி இல்ல இல்ல சொல்லி முடிச்சிடறேன், இல்ல இல்ல சொல்லி முடிச்சிடறேன்.
ம்
இப்போ பத்து சதவீத ஓட்டு கூட வந்துச்சு, அவங்களுக்கு எட்டரை சதவீதம் குறைஞ்சிச்சு இல்லையா?
ம் ம் ம்
அதுல இதுல என்னென்ன பலம் பலவீனம்னு பார்க்கணும். திமுக சைடுல கூட்டணி பலம் ஒண்ணு.
ம்
ரெண்டாவது பலம் என்னன்னா, முதல் முறையா ஸ்டாலின் தலைவராகி முதல் முறையா ஒரு ஆளுமையோட வந்து நிக்கிறார்.
ம்
சரியா? அங்க எந்த முரண்பாடும் கட்சிக்குள்ள எந்த பிரச்சனையும் எதுவும் கிடையாது. கலைஞர் என்ற ஆளுமை இறந்த பிறகு முதல் முறையா வராரு. அப்ப முதல் முறையான் போது எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், சரி வரட்டும்.
ம்
அந்த சைடு அட்வான்டேஜா, இந்த சைடு என்ன டிஸ்அட்வான்டேஜ், பலவீனம் என்ன?
ம்
அதிமுக சைடு மிகப்பெரிய ஆளுமை ஜெயலலிதா அம்மா மறைஞ்சிட்டாங்க.
ம்
அடுத்ததாக பத்து வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க. இயற்கையாகவே அதிருப்தி இருக்கும், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்.
ம்
ரெண்டாவது. மூன்றாவது விஷயம், ஆஹ் கட்சிக்குள்ள பிரச்சனை, இரட்டை தலைமை, நிறைய குழப்பம். இது எல்லாத்தையும் மீறி எழுபத்தஞ்சு இடத்துல ஜெயிச்சாங்க.
ம்
இப்ப என்ன அந்த அட்வான்டேஜ்? இப்ப என்னன்னா திமுக சைடு என்ன பலவீனம்னா அதிருப்தி ஓட்டுகள் அஞ்சு வருஷத்துக்கு இருக்கும்.
ம்.